الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد. பிரியமான சகோதரர்களே, நம்முடைய ஒவ்வொரு அமலினுடைய இறுதி என்பது நன்மை பெறுவதாக இருக்கணுங்கிற எண்ணத்தை விட அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெறுவதே நம்முடைய லட்சியமாக இருக்கணும். நன்மை வேணுமா, அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேணுமா?
அல்லாஹ்வுடைய பொருத்தம்.
என்னது?
அல்லாஹ்வுடைய.
அல்லாஹ்வுடைய பொருத்தம். ஏன்னா நன்மை கிடைச்சிரும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் இல்லைன்னு வைங்க, நன்மை வேஸ்ட். அல்லாஹ்வுடைய பொருத்தம்னு ஒன்று இருந்துச்சுன்னா நன்மை இல்லாட்டினா என்ன செய்வாரு? கிராஸ் ஆகி போயிட்டே இருப்பார். அப்போ நம்முடைய ஒவ்வொரு அமல்களுடைய லட்சியம் அல்லாஹ்வை பெற வேண்டும். ஒவ்வொருடைய அமலுடைய லட்சியம் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, ஜிக்ரு, நன்மையான காரியம் செய்வது, சத்தியத்தை ஏவுவது, அசத்தியத்தை தடுப்பது, குடும்பவியல், உறவு, நட்பு, வியாபாரம், தொழில், எல்லாத்துடைய லாஸ்ட் லட்சியம் எதுவா இருக்கணும்? அல்லாஹ்வுடைய. அந்த அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெறுவதற்கு எந்த டெப்த்துக்கும் போகலாம். அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெறுவதற்கு எந்த டெப்த்துக்கும் போகலாம். எவ்வளோ தாங்க முடியுமோ தாங்கலாம். அதோடைய எல்லை சொல்லட்டுமா? அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கான எல்லை. ஹதரத் பிலால் ஹபஷி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், ஹதரத் பிலால் ஹபஷி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேணுங்கிறதுக்காக வேண்டி உறுதியாக இருந்தார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதனை என்னது? கட்டி வைத்து உதைத்தார்கள். என்ன செஞ்சாங்க? பாறாங்கல், அதாவது எப்படி படுக்க வச்சு சுடுமணல்ல படுக்க வச்சு என்ன செஞ்சாங்க? பாறாங்கல்லை தூக்கி வச்சாங்க. அவருடைய தோள்கள் எல்லாம் உருகியது. ஆனாலும் அவருடைய நாவிலிருந்து வந்த வார்த்தை என்னது? அஹத், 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 அஹத். அப்போ ஒரு மனிதன் அல்லாஹ்வை பொருத்தப்பட வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி எந்த டெப்த்துக்கும் போகலாங்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான் இது, பிலால் ஹபஷி ரலியல்லாஹு தஆலா. இன்னும் ஏனைய எத்தனையோ சஹாபாக்கள். ஃபர்ஸ்ட் ஷஹீத் யார் அவங்க? பெண்கள்ல சுமையா ரலியல்லாஹு தஆலா.
சுமையா.
அவங்களோட கடைசியா கேட்டது என்ன கேள்வி கேட்டான் அபூஜஹல்? கடைசியாக கேட்ட ஒரே ஒரு கேள்வி என்ன தெரியுமா? லாத்து உஸ்ஸாவுக்கு சக்தி இருக்குன்ற மண்டையை மட்டும் ஆட்டுனான், வேற எதுவும் சொல்ல. சிலையை கையில வச்சுட்டு என்ன சொல்லுவான்? இதுக்கு சக்தி இருக்குன்னு மட்டும் சொல்லு, வேற எதுவுமே சொல்லாத. நம்மளா இருந்தா என்ன சொல்லிடுவோம்? நவுசுபில்லா, அல்லாஹ் காப்பாத்து. சொல்ல மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். நம்ம சொல்ல மாட்டோம். நம்ம சொல்ல அல்லாஹ் நீ அப்படி பாதுகாத்து. வேற ஈமானிய பலகீனமான ஆளு என்ன செய்வான்? அப்போதைக்கு சரி கூடுமா கூடாதா? அப்படி ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை தான் அவங்கள்ட்ட எஸ்கேப் ஆகிறது என்ன செஞ்சுக்கலாம்? கூடும். உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஆமா மண்டையை ஆட்டிட்டு வந்துடலாம். அப்புறம் வந்து என்ன செய்யலாம்? அல்லாஹ்வே என்ன மன்னிச்சுன்னு சொல்லிக்கலாம். ஆனாலும் ஈமானிய உறுதி, ஈமானிய டெப்த் வரைக்கும் போறது, தியாகிக்கக்கூடிய மனநிலை என்ன ஆச்சு? சுமையா ரலியல்லாஹு அன்ஹுக்கு எரிச்ச தாங்க முடியல. என்ன செஞ்சாங்க? அடுத்த செகண்ட் அந்த வஸ்துவின் மீது துப்பினாங்க. அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, கை கால் கட்டப்பட்டிருக்கு. அவங்க கேட்கறது மண்டை மட்டும் ஆட்டினா என்ன செய்வாங்க, உயிர் பிச்சை கிடைக்கும். ஆனால் அவங்களுடைய எண்ணம் என்ன, என் ரப்பினுடைய பொருத்தம் கிடைக்கப்படுவதற்கு எந்த டெப்த்துக்கும் போவேன், எந்த டெப்த்துக்கும் போவேன். கரெக்டான வார்த்தை, எந்த
அடி ஆழத்துக்கு.
அடி ஆழத்திற்கும் செல்வேன். இதுதான். அதுல ஒரு சம்பவம், ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சமூகத்திலிருந்து ஒரு பெண்மணி. சௌரி, உண்மையிலேயே இந்த சம்பவங்கள் நினைக்கும் பொழுது மனசு பதறுது. நம்ம என்ன செஞ்சோம், நம்ம என்ன செஞ்சோம்? இன்னைக்கு யாராவது நம்மளை ஏதாவது ஒரு விமர்சனம் செஞ்சுட்டா என்ன செய்யறோம், மனசு உடைஞ்சு உக்காந்துடுறோம், என்னடா அப்படின்னு. இல்லை, உயிர் உள்ள வரையிலும் ஈமான்ல உறுதியாக இருக்கணும். உயிர் உள்ள வரையும் எந்த அளவுக்குன்னு சொன்னா, நம்ம அந்த சஹாபாவுடைய கால் தூசிக்கும் பரமாட்டோம். ஆனாலும் இந்த காலத்துல ஒரு சத்தியத்திலே நிலைத்திருப்பது என்னது, அதற்கு சமமான ஒரு காரியம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்துல அவர்களுடைய ஃபிரௌனுடைய சமூகத்துல இருந்த ஒரு பெண், ஃபிரௌனுடைய சமூகத்துல இருந்த ஒரு பெண், அவள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாள். அவள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதனால் ஃபிரௌன் என்ன தண்டனை கொடுத்தான்னு சொன்னா, மிரட்டி பார்த்தான், நீ இஸ்லாத்தை விட்டு என்ன செஞ்சிரு, வெளியே வந்துரு, இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துரு. அப்படி வந்துட்டேன்னு சொன்னா உன்னுடைய அந்த உறுதியிலிருந்து வெளிப்பட்டு வந்ததுனால உனக்கு எல்லாம் கிடைக்கும், உனக்கு எதெல்லாம் கேட்கிற அத்தனை தரேன். அந்த பெண் சொன்னால், நான் இஸ்லாத்திலிருந்து அணுவளவுக்கும் என்ன செய்ய மாட்டேன், பிசிறும் கூட பின்வாங்க மாட்டேன். இந்த உறுதியை கண்ட ஃபிரௌன் பிளாக்மெயில் பண்ணா, உன் பிள்ளைகளை கொல்லுவேன். ஏன்னா ஒரு பெரிய மலை சாயிறது எதை வச்சு சார், எதை வச்சு? ஒரு மனுஷனை நிலை கொலை வைக்கணும் என்ன செய்யலாம், அவனை பிள்ளைகளை கொண்டு அச்சுறுத்தினா என்ன செய்வான், எவ்வளவு பெரிய ஆளும் ஏமாந்துருவான். இப்போ என்ன ஆச்சு, பிள்ளைகளை வச்சு மிரட்டுறான். சபையில கொண்டு வரப்பட்டது அந்த பெண்ணை. அந்த பெண்ணுடைய கையோடவே அவருடைய இரு மகள்கள் வருகிறாங்க. அவர்களுடைய இரு மகள்கள் வர்றாங்க. ஒரு மகள் பெரிய மகள், ஒன்னு கை குழந்தை. ஃபிரௌன் சொல்றான், நீ உன்னுடைய அல்லாஹ் ஒருவன் என்ற கொள்கை விட்டு நீ விலகி வராவிட்டால் இந்த இரு பிள்ளைகளையும் எரிப்பேன், உன்னை எரிப்பேன். என்ன நடந்தது? அவள் சொல்கிறாள், அணுவளவுக்கும் நான் மாற மாட்டேன், நான் இஸ்லாத்திலே உறுதியாக இருப்பேன். தீ மூட்டப்பட்டு எண்ணெய் காய்ச்சப்படுது, தீ மூட்டப்பட்டு எண்ணெய் காய்ச்சப்படுகிறது. அப்படி காய்ச்சப்படும் போது குர்ஆன் அல்லாஹ் சொன்னான், ஃபக்தி மா அன்த காஸ், நீ எதை நினைக்கிறிய செய்யடாங்கிறான். அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, நீ எது நினைக்கிறிய செய்யடா, என்னுடைய ஈமான்ல நான் என்ன செய்ய மாட்டேன், காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். நான் கொண்ட கொள்கை அது நிரந்தரமானது. நான் அல்லாஹ்வை பெற எனக்கு போவேன், எந்த டெப்த்துக்கும் போவேன், போ, என்ன செய்வேன்? எரிப்பேன். உடனே என்ன செய்யறான் ஃபிரௌனும் அவனுடைய கூட்டாளிகளும் நெருப்பிலே எண்ணெய் காய்ச்சி, இப்ப எப்படி சிக்கன் 65 பொரிக்கிறாங்க அந்த மாதிரி ஒரு பெரிய கடாயை தயார் பண்ணி நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, என்ன சட சட சடன்னு சவுண்ட் வருது. ஃபிரௌனுடைய ஆட்கள் எல்லாம் சேர்ந்து மூத்த மகளை அந்த எண்ணெய் சட்டிக்குள்ளார தலை கீழாக அப்படி போடுறாங்க உள்ள. எப்படி இருக்கும்? நீங்க வீட்டுல ஃபிஷ் பொரிச்சிருக்கீங்களா? ஹோட்டல்ல எப்படி பொரிக்கும்? எப்படி சார் கற்பனை பண்ணி பாருங்க. மீனை நீங்க உள்ள போட்டா என்ன செய்யும்? உள்ள முங்கி என்ன செய்யும்? வெளியே வரும். இதே நல்ல ஒரு மனசு இலகுனவங்கனால என்ன செய்ய முடியாது? அதை கூட தாங்க முடியாது. கொஞ்சம் வளர்த்த ஃபிஷ்ஷை கொஞ்சம் போய் போட சொல்லுங்க, வளர்த்த கோழியை கொண்டு போய் போட சொல்லுங்க, என்ன செய்யும் சார்? குர்பானி அன்னைக்கு அழுதவங்க எத்தனை பேர் இருப்பீங்க? உங்களே நிறைய பேர் இருப்பீங்க. கையால வளர்த்த ஆடா இருந்தா என்ன செய்வீங்க? அழுவீங்க. யாரு? தாய். தன் குழந்தை எரிக்க போறது என்ன செய்யறாங்க? அப்படியே எண்ணெயில போடுறான், உள்ள போகுது, முங்கி வெளியே வருது, பபுள்ஸா வந்து என்ன செய்யுது? கரிஞ்சி மேல வருது. ஆஹ்னு ஒரு சப்தம் உள்ள போறது, அந்த குழந்தை கதறி அழுகுது. தாயினுடைய மனசு என்ன செய்யும்? பதறுது. என்ன ஆனதுன்னு சொன்னா, இந்த பதறுதல்லையும் கூட ஒரு சொட்டு தண்ணீரும் கூட அவருடைய கண்ணிலிருந்து வரல. ஒரு சொட்டு. ஏன்? என் அல்லாஹ்வினுடைய பொருத்தம் கிடைக்கும் என்பதற்கு நான் என்ன செய்வேன்? எந்த டெப்த்துக்கும் போவேன், எதையும் நான் செய்வேன். என்ன ஆனது? அந்த குழந்தையினுடைய பாடி மேல வருது. தாயினுடைய அந்த நிலையை பார்த்த ரப்பு, தாயினுடைய அந்த நிலையை பார்த்த அல்லாஹ் அவனுக்கு என்ன செய்து? ஆஹா, என் அடியால் இவ்வளவா, சரி இவளை நான் ஆறுதல் படுத்தணுமா இல்லையா? ஆறுதல் படுத்தும் வண்ணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தினுடைய திரைகளை அகற்றான். உலகத்தினுடைய திரை, இப்ப மகரிப்ல சொன்னேன் இல்லையா, ரூஹ் என்ன செய்யும்? மேலே போகும். அல்லாஹ் உலகத்தினுடைய திரைகள் எல்லாம் அகற்றி இந்த குழந்தையினுடைய ரூஹை கண்களுடைய அக திரைகளை அல்லாஹ் திறந்து நார்மலான பார்வை மறைத்து அகத் பார்வையை திறக்கிறான். ரூஹ் மேலே போகுது. யாருடைய ரூஹ்? மூத்த மகனுடைய ரூஹ் மேலே போகுது. போகும் பொழுது தாய் எப்படி பார்க்கிறார்? சொல்கிறது ரூஹ்விலிருந்து சப்தம் வருது, இஸ்பிரி யா உம்மி ஃபஇன்ன லக மின் அஜ்ரி கதா வ கதா. அம்மா பொறுமையா இருமா, அம்மா பொறுமையா இருமா, நீ பயப்படாதம்மா, ஒண்ணு இல்லம்மா, அம்மா நீ உன்னுடைய அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக நீ பொறுமையா இருக்கு இல்லையாம்மா, தோ சொர்க்கம் தெரியுதுமா, நீ பொறுமையாக இருந்ததற்காக உனக்கு இதெல்லாம் கிடைக்கப்படுகிறதுமா, கதா வ கதா, இதெல்லாம் உனக்கு கிடைக்க போதுமா, அம்மா பொறுமைமா, அம்மா பொறுமைமா ரூஹ் அப்படியே சொல்லிட்டு போகுது. அடுத்து யாரு?
சின்னாவ மக. அல்லாஹ் காப்பாற்றட்டும், அல்லாஹ் நமக்கு அந்த உறுதியை தரட்டும். இரண்டாவது மகளையும் நெருப்பிலே போடுகிறார்கள். முதல் மகளாவது கத்திக்கொண்டு அழுது கொண்டு தன் அந்த எண்ணெயிலே போனால், இந்த சிறு பிள்ளை, நினைத்து பாருங்கள், நமக்கும் குழந்தைகள் இருக்குது. நமக்கு ஒரு குழந்தைக்கு காய்ச்சல் வந்தா என்ன என் அல்லாஹ் எப்படி சோதிச்சிறாங்கிற மாதிரி மனசு வருது. இந்த சகோதரியும் இரண்டாவது மகளும் போடும் பொழுது ஒரு பொட்டு கண்ணீர் வராமல் அப்படியே பார்த்து கொண்டே இருக்கிறாள். காரணம், என் அல்லாஹ்விற்காக வேண்டி நான் எதையும் இழக்க தயார், ஆனால் நான் என் ரப்பு உடைய கோபத்திலே ஒருபோதும் வரமாட்டேன். நான் என் ரப்பினுடைய பொருத்தத்திற்கு எந்த டெப்திற்கும் செல்வேன். போட்ட மாத்திரத்திலே குழந்தை சட்டனும் ஒரு சப்தம் கூட வரல. மூன்றாவது இந்த தாயை எரிப்பதற்கு தயாராகிறார்கள். ஃபிரௌன் சபையில நின்று கொண்டிருக்கிறான். ஃபிரௌனுக்கே வெக்கம் வருது அந்த தாயினுடைய முகத்தை பார்ப்பதற்கு. ஆனா இவ்வளோ உறுதியா, இவ்வளோ உறுதியா, இவ்வளோ உறுதியா. ஃபிரௌன் பார்க்கிறான் அந்த பெண்ணை, தலை குனிந்து நிற்கிறான். அந்த பெண் ஃபிரௌனை பார்த்து சொல்கிறார், என்னையும் எரிக்கத்தான் போகிறீர்கள், எனக்கு ஒரு வேண்டுகோள். என்னன்னு கேட்கிறான். எங்கள் மூவருடைய எலும்புகளையும் ஒரே இடத்திலே போட்டு புதைப்பாயான்னு கேட்கிறான். எங்களுடைய மூன்று பேருடைய எலும்புகளையும் ஒரே இடத்துல போட்டு புதைச்சிருந்து ஓகேன்ட்டான். ஏன்னா வெக்கப்பட்டு என்ன செய்யறான், ஓகேன்ட்டான். மூணாவதாக அந்த தாயை எரிக்க போகும்பொழுது கைகளை பிடிக்க வருகிறார்கள். தாய் சொல்கிறாள், நவுருடா, எதற்கு சொல்ற என்ன? டேய், நான் விரும்பி என் ரப்பிடம் செல்ல இருக்கிறேன், நீ ஒன்னும் என்னை தள்ள வேண்டாம், நானே குதிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த தாய் நசீரா மூன்று பிள்ளைங்களை தூக்கி போட்டா. இந்த தாய் நசீரா தானே விழுகிறாள். அந்த தாயும் எண்ணெயிலே விழுந்து என்ன செய்கிறாள்? கருக்கப்பட்டு மௌத்தாகி விடுகிறார், ஷஹாதத்தை அடைகிறார். சகோதரர்களே, ஃபிரௌன் அந்த மூவரையும் உடைய உடலிலே இருக்கக்கூடிய பாகங்களையும் எலும்பையும் அவரிடத்தில் வாக்குறுதி கொடுத்த மாதிரி ஒரே இடத்துல என்ன செய்யறான், போட்டு புதைச்சிடறான். ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவம் நடைபெற்று 2000 ஆண்டுகளுக்கு பின்னால் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நுபுவத்தை கொடுத்தான். ஏறத்தாழ நுபுவத் கிடைக்கப்பட்டு 50வது வருடம், சரியாக சொன்ன போல 2050வது வருடம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு போறாங்க. எங்க போறாங்க? மிஅராஜுக்கு போறாங்க. மிஅராஜுக்கு போகும்போது மேலே போனா என்ன ஆகும்? ஊரு சுருக்கிவிடுமா? ஊர் பெருசா தெரியுமா? சுருங்கிடும். மேலே போகும்போது என்ன செய்யும்? சுருங்கிடும். அதனாலதான் தேனி இங்க பக்கத்துல தெரியுது. மேல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும்போது மிஸ்ரும் காட்சி அளிக்கிறது. இந்த நாடு மிஸ்ர் நாடும் காட்சி அளிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், மோந்து பார்த்து சொல்கிறார்கள், சொர்க்கத்தினுடைய வாடை வருது. என்ன சொல்றாங்க? சொர்க்கத்தினுடைய வாடை வருது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், முன் சென்ற சமூகம் பனு இஸ்ரவேலர்கள்ல ஒரு சகோதரி இருந்தால் அவள் அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெறுவதற்காக வேண்டி எல்லாம் இழக்க தயாரானார். சகோதரர் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அல்லாஹ் கிடைத்து விட்டால் எல்லாம் கிடைத்ததற்கு சமம். அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைத்து விட்டால் எல்லாம் கிடைத்ததற்கு சமம். அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் உலகமே கிடைத்த பொழுதும் அவருக்கு ஒன்றும் பலன் அளிக்காது. இந்த சகோதரியை பற்றி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், முன் சென்ற சமூகத்தில் இருந்த பெண்மணி அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெறுவதற்காக வேண்டி தானும் எரிந்து தன் மக்களையும் எரிந்து அவள் ஈமானிலே உறுதியாக இருந்தால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெறுவதற்கு அவளால் என்ற டெப்த் வரைக்கும் சென்றால் அவர்களுடைய மூவருடைய கபர்களிலிருந்து வரக்கூடிய வாசனை தான் இது. அவர்கள் மௌத்தான ஷஹீதான அன்றைய நாளிலிருந்து இன்று வரும் மட்டுமல்ல, கியாமத்து நாள் வரையிலும் அவருடைய கபர்களிலிருந்து இந்த நறுமணம் வீசிக்கொண்டே இருக்கும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சகோதரியுடைய தியாகம் என்பது 2000 ஆண்டுகளுக்கு பின்னால் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு செல்லும் பொழுது அல்லாஹ் அந்த சகோதரியுடைய தியாகத்தை புரிந்து கொண்டதால் இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த என்ன செய்யறான், நறுமணத்தை அல்லாஹ் நுகர்க வைக்கிறான். இதிலிருந்து நமக்கு என்ன படிப்படைன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய பொருத்தம். எந்த காரியம் செய்தாலும் சரி, ஒரு காரியம் செய்து விட்டோம், அதில் கசப்பும் ஏற்றத்தாழ்வுகளும் விமர்சனங்களும் வருது என்று சொன்னா என்ன செய்ய வேண்டியதில்லை, எந்த கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்கு யாருடைய பொருத்தம் வேணும்? அல்லாஹ், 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 அல்லாஹ். வேற யாருடைய பொருத்தம்? உலகம் ஏசட்டும், திட்டட்டும், அசிங்கப்படுத்தட்டும், கொச்சைப்படுத்தட்டும், நம்முடைய லட்சியம் அது சின்ன அமலாக இருக்கட்டும் பெரிய அமலாக இருக்கட்டும், நம்முடைய நோக்கு என்பது, நம்முடைய லட்சியம் என்பது அல்லாஹ்வுடைய பொருத்தம். அல்லாஹ் கிடைத்து விட்டால் உலகமே காலடியில கிடைத்ததற்கு சமம். உலகமே ஒரு மனிதனுடைய காலடியில கிடைத்து அல்லாஹ் கிடைக்காவிட்டால் உலகமே நாசம் நாசம் என்பதுதான் இதன் வரலாற்றின் மூலமாக நமக்கு புரிய வருகிறது. அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் அந்த சகோதரத்தில் இந்த ஈமானை போன்ற ஈமானுடைய உறுதி தன்மையை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம் சகோதரிகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரியட்டுமாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.